சிலுவை தியானமாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு சிலுவை வார்த்தையை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியையும் அவருடைய முன்னறிவின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். சிலுவையில் ஆண்டவரை அறைவதை குறித்து, சிலுவை இயேசுவின் அந்த உன்னத திருப்பணியிலே எப்படி அவரோடு இருந்தது என்பதை குறித்து பல நிலைகளில் நாம் தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். இது யாருடைய கையினால நடந்தது என்று இங்கே பேதுரு சொல்லுகிறார். அக்கிரமக்காரருடைய கைகளினாலே. அக்கிரமக்காரர் தங்களுடைய கரங்களினாலே இயேசுவை சிலுவையில் ஆணி அடிக்கிறார்கள். இது நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது, ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறது. நாம் எப்பொழுதெல்லாம் அக்கிரமம் செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் சிலுவையில் ஆணி அடிக்கிறோம். யாரோ அக்கிரமக்காரர் ஒரு 2020 ஆண்டுகளுக்கு முன்பு, 25 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்தார்கள் என்பது அல்ல. இன்றைக்கும் நாம் எப்பொழுதெல்லாம் அக்கிரமம் செய்கிறோமோ, அக்கிரமம் என்பது கிரமத்திற்கு எதிரானது. கிரமம் என்பது ஒழுங்கு, ஒழுங்கின்படி நடத்தல், ஒழுங்கின்படி செயல்படுதல் என்று சொல்லுகிறது. எப்பொழுதெல்லாம் நாம் ஒழுங்கின்மையாய் இருக்கிறோமோ, ஒழுக்கமில்லாத காரியங்களை செய்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் நம்முடைய கரங்களினாலே, நம்முடைய அக்கிரமத்தினாலே அவரை ஆணி அடிக்கிறோம். அவருடைய கரங்களிலே அடிக்கப்பட்ட 2 ஆணிகள், அவருடைய பாதத்தில் அடிக்கப்பட்ட ஓர் ஆணி, 3 ஆணிகளினாலே அவர் கடாவப்பட்டார். இன்றைக்கு 3 ஆணிகள் அல்ல, 30 ஆணிகளை நாம் அடித்துக் கொண்டிருக்கிறோம் பல நேரங்களில். நாம் எப்பெல்லாம் அக்கிரமம் செய்கிறோமோ அப்பெல்லாம் நினைச்சுக்கோங்க, நான் இயேசுவை ஆணி அடிக்கிறேன். டெய்லி நாம் அப்படி பல பாவங்களை, பல காரியங்களை செய்வோம் அல்லவா? எப்படி இது அக்கிரமம்னு தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வந்து சொல்லுவார், இதை செய்யாத, இது வேண்டாம், இதை செய்யாத, இது உனக்கு தகுதி அல்ல என்று சொல்லுவார். அப்படி சொல்லுகிற அவருடைய எச்சரிப்பை கேட்டு அங்கே நிறுத்திவிட பழக வேண்டும்.
நீங்க உங்க கணவனுக்கு தெரியாமல் அல்லது மனைவிக்கு தெரியாமல் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிற பொழுது, உங்களுடைய மனைவியையும் கடந்து உங்களுடைய கணவனையும் கடந்து ஏதோ ஒரு இடத்தில் ஆசையாய் பேசுவது, அன்பாய் பேசுவது அக்கிரமம். நீங்க அதை பேசுறப்போ, செய்யறப்போ, செயல்படுகிற பொழுது திரும்ப இயேசுவை சிலுவையில் ஆணியினால் அடிக்கிறீர்கள். ஆமென். இதை இன்னைக்கு நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கும் அதுக்கு என்னையா சம்பந்தம்? இதுதான் அது. இந்த அக்கிரமம் நாம் செய்கிறோமே, இதுதான் இயேசுவை ஆணியினால் அடிப்பது. இன்றைக்கும் அவர் உயிர்த்தெழுந்து பரத்திலே உங்களுக்காய் எனக்காய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் நாமும் நம்முடைய அக்கிரமங்களினாலே அவரை ஆணி அடிக்கிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை வாசி பாருங்க. நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் தேவன் அவர் பேரிலே விழச் செய்தார். ஏசாயா 53:10 அப்படி நீங்க படிக்கலாம். நம்முடைய அக்கிரமம் அவர் மேல விழுந்தது. நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் சுமந்தார். அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம், நம்முடைய பாடுகளை எல்லாம், நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார். இன்றைக்கு நாம் திரும்பவும் அவரை சிலுவைக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறதுல நாம் ரொம்ப சந்தோஷமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகளை சிந்தித்து பாருங்க. நம்முடைய செய்கைகள், நம்முடைய அக்கிரமம் அவரை சிலுவையில் அறைகிறது என்றால், நாம் அவரை சிலுவையில் ஆணி அடிக்கிறதை நிறுத்துவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல பேதுரு சொல்றார், நீங்க மரத்துல தூக்கி போட்ட இயேசுவை தேவன் எழுப்பினார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை படிச்சீங்கன்னா அங்கேயும் அப்படி நீங்க படிக்கலாம். இந்த இயேசு உங்களுக்காய் எனக்காய் சிலுவையை சுமந்தார், நீங்களும் நான் அக்கிரமத்திலிருந்து விடுபடும்படியாய். ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலும் அதற்கு முந்தின நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நியமனம் செய்கிறார், மூப்பர்களை நியமனம் செய்தார் என்பதை அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்த ஒரு மூப்பனார் ஸ்தேவானை குறித்து நாம் நேற்றைய தினத்துல படித்தோம். இன்றைக்கும் ஸ்தேவானுடைய பிரசங்கத்தை நாம் படிக்கப் போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம் 1லிருந்து அந்த அதிகாரம் முடியும் வரை ஸ்தேவானுடைய பிரசங்கமும் ஸ்தேவான் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தலும் இருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக ஸ்தேவானுடைய பிரசங்கத்தின் ஒரு பகுதியை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம் 1லிருந்து 29 வசனங்கள் வரை நீங்கள் படிப்பீர்களேயானால், இந்த 1லிருந்து 29 வசனங்கள் வரை ஸ்தேவானுடைய பிரசங்கத்தை நாம் பார்க்கின்றோம்.
இப்போ பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, காரியம் இப்படியா இருக்கிறது என்று கேட்டான். பாருங்க, இந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இங்கே ஸ்தேவான் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். நேற்றைய தினத்துல நாம் தியானித்த மூன்று காரியங்கள்ல, ஒன்று தேவனை குறித்து, இரண்டாவது எருசலேம் தேவாலயத்தை குறித்து, மூன்றாவது நியாயப்பிரமாணத்தை குறித்து. யூதர்கள் இந்த மூன்று காரியங்களை காம்ப்ரமைஸ் பண்றதே கிடையாது. யூதர்கள் இந்த மூன்று காரியங்களை இன்றைக்கு இருக்கிற யூதர்களும் வைராக்கியமா இருப்பார்கள். யூதர்கள் இந்த மூன்று காரியங்களை ரொம்ப திட்டமா பின்பற்றாங்க. இப்படி ஸ்தேவானுக்கு எதிராய் பிரதான ஆசாரியர், வேதபாரகர், அந்த ஜனங்கள், தேசத்தார் எல்லாரும் ஒன்று கூடி குற்றம் சுமத்தும்படி வகை தேடி ஸ்தேவானுக்கு எதிராய் குற்றம் சாட்டுகிறார்கள். நீங்க ஸ்தேவானுக்கு எதிராய் சாட்டப்பட்ட குற்றத்தையும் இயேசுவுக்கு எதிராய் சொல்லப்பட்ட குற்றத்தையும் ஒப்பிட்டு பார்ப்பீர்கள் என்றால் ஏகதேசம் ஒன்று போலதான் செல்லும். ஒரே காரியமாய் தான் அது காணப்படும். நேற்றைய தினத்தில் அதை குறித்து நாம் தியானித்தோம். அவனுடைய முகம் பிரகாசித்தது. இந்த ஸ்தேவானுடைய முகம் பிரகாசிக்கிறது. நாம நிறைய நேரம் யாராவது நம்மளை ஏதாவது தப்பா சொல்லிட்டா நம்ம முகம் என்ன ஆயிரும் சொல்லுங்களேன்? ரொம்ப சுருங்கி போயிரும். இல்ல வீட்டுக்காரர் வந்து சொல்லுவாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு உன் முகம் அப்படின்னு சொல்லுவாரு. இல்லை, நிறைய நேரம் நம்ம அப்படி திட்டு வாங்கியிருக்கோம், அப்படி சொல்ற வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். பல நேரங்களில் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம முகம் ரொம்ப வாடிரும். ஆனா இங்கே மாறாக நீங்க திருமறையில படிக்கிற ஒவ்வொன்றும் உலக நடப்புக்கு எதிர்மாறா இருக்கும். உலக பிரகாரமா குற்றம் சாட்டினாங்கன்னா, திட்டுனாங்கன்னா முகம் சுருங்கி போகும். ஆனா இங்கே இவன் மீது குற்றச்சாட்டுகளை குவிக்கிறார்கள். மூன்று காரியங்களை யூதர்கள் ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. ஆனா ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்தது. ஆமென். ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்தது. கொஞ்சம் பாருங்க, அது எப்படி நடக்கும், எப்படி அது சாத்தியமாயிற்று? உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை அதை செய்கிறது. இப்ப ஸ்தேவான் இடத்துல பிரதான ஆசாரியன் கேட்கிறான், காரியம் இப்படியா இருக்கிறது. அவன் கேட்கிற அந்த கேள்வியிலேயே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. காரியம் இப்படியா இருக்கு, நாங்க என்னவோ நினைச்சோம், அந்த இயேசுவை பிடிச்சி சிலுவையில அடிச்சா கதை முடிஞ்சிரும், அந்த இயேசுவை பிடிச்சி சிலுவையில அடிச்சா அதோட அவனை பின்பற்ற நின்றுவாங்க, இயேசுவை பிடிச்சி சிலுவையில அடிச்சுட்டா அதோட அவன் செஞ்ச அற்புதம்லாம் போயிரும்னு நினைச்சோம். ஆனா அவருடைய நாமத்தினால இன்றைக்கு இப்படியெல்லாம் அற்புதம் நடக்கிறதா? அவருடைய நாமத்தினால இப்படியெல்லாம் பேச முடிகிறதா? அவருடைய நாமத்தினால இவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறதா என்று பிரதான ஆசாரியன் ஸ்தேவானிடத்துல கேட்கிறார். காரியம் இப்படியா இருக்கிறது, இப்படியா இருக்கிறது. இரண்டாம் வசனத்தை வாசிங்க, 7:2. அதற்கு ஸ்தேவான், சகோதரரே, பிதாக்களே, கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்க முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி.
சகோதரரே, பிதாக்களே, கேளுங்கள்.
இப்ப எங்க போயிட்டாரு?
ஸ்தேவான் பேச ஆரம்பிக்கிறார். ஸ்தேவானுடைய பிரசங்கம் இது. ஸ்தேவானுடைய பிரசங்கத்தை எங்க ஆரம்பிக்கிறாரு? ஆபிரகாமிலே ஆரம்பிக்கிறார். இப்ப ஆபிரகாமுக்கு போயிட்டாரு. ஆரம்பமே ஆபிரகாம் தான். பாருங்க, ஸ்தேவானுடைய பிரசங்கம் ஆதி திருச்சபையில ஒரு பெரிய அசைவை உண்டாக்கின பிரசங்கம். இந்த பிரசங்கம் இவர் பண்ற சூழல் ரொம்ப விசித்திரமான சூழல். ஜனங்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், கல்லெறிய போகிறார்கள், அவனை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. நீங்க இன்றைக்கு எருசலேம் நகருக்கு போனீங்கன்னா ஸ்டீபன்ஸ் கேட் என்று ஒரு இடம் இருக்கு, ஸ்தேவானுடைய வாசல். நான் சொன்னேன்ல 12 வாசல்கள் எருசலேமுக்கு இருக்குன்னு, அதுல ஒரு வாசல் ஸ்தேவானுடைய வாசல், ஸ்டீபன்ஸ் கேட். நாங்க எருசலேம் போயிருந்தப்போ அந்த ஸ்டீபன்ஸ் கேட்ல போய் நின்று எங்களை கூட்டு போன அந்த ஊழியக்காரர் ஒரு அங்கிருந்து ஒரு கல்லு மேல ஏறி நின்று எங்களுக்கு பேசினார். பேசிட்டு சொன்னார், இந்த இடத்துலதான் ஸ்தேவானை நிக்க வச்சு கல்லெறிந்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. போன எல்லாருமே அங்க ஓடி போய் நின்றுட்டு வந்தோம். அந்த கல் மேல ஏறி ஒரு நிமிஷம் நின்றுட்டு, ஆண்டவரே, இந்த ஸ்தேவான் ரத்த சாட்சியம் மரித்த இடத்துல என்ன கொண்டு வந்து நிறுத்துனீங்களே, நன்றி சொன்னப்போ அப்படி உடம்புல ஒரு புலங்காகிதம் உண்டானது. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் ஸ்தேவானுடைய பிரசங்கம் நம்மோடு பேசும். எங்கே ஆரம்பிக்கிறார்? ஆபிரகாமில் ஆரம்பிக்கிறார். ஆபிரகாமை குறித்து நமக்கு நிறைய தெரியும். ஆபிரகாமை குறித்து பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இப்படி பிரசங்கம் ஆபிரகாமில் ஆரம்பமாகிறது. ஆபிரகாமை குறித்து ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல நீங்கள் 31ஆம் வசனத்திலிருந்து தொடர்ச்சியாய் படிக்கலாம். 12ஆம் அதிகாரத்திலிருந்து வேதாகமத்தில் ஒரு பெரும்பகுதி ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஆபிரகாமுடைய சரித்திரம் தொடர்ச்சியாக வருகின்ற ஒரு சரித்திரமாய் இருக்கிறது. ஆனால் இங்கே ஸ்தேவான் சொல்லுகின்ற ஒரு சில சரித்திரபூர்வமான உண்மைகள் மற்ற இடங்களிலே பதிவு செய்யப்படவில்லை. என்ன சரித்திரபூர்வம்? இந்த இரண்டாம் வசனத்திலே தான் அது இருக்கிறது. என்ன சொல்றார்? ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதுக்கு முன்னமே. ஆபிரகாமுடைய அழைப்பு ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல வருகிறது. அந்த ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல வருகிற ஆபிரகாமுடைய அழைப்பு காரானூரில் இருந்து ஆரம்பமாகிறது. காரானூரிலே இருந்து ஆபிரகாம் அழைக்கப்படுவதற்கு முன்னமே, முன்னமே என்று ஒரு இடத்துக்கு போகிறார். எங்க போறார்னா, முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும் போது, மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும் போது, இந்த மெசொப்பொத்தாமியா நாடு என்பது கல்தேயருடைய நாடு. கல்தேயருடைய நாடு என்றால் அங்கே விக்கிரக ஆராதனைகள் அல்லது விக்கிரகங்கள் செய்கின்ற ஆபிரகாமுடைய தகப்பனாராகிய தேராகை குறித்து நீங்கள் சரித்திரத்தில் படிப்பீர்கள் என்றால் அவர் ஒரு பொம்மை செய்கிற மனிதன். இன்னைக்கு நீங்க நிறைய பொம்மை செய்கிற மனிதர்களை பார்த்திருப்பீங்க, பொம்மை வியாபாரிகள் இல்லை பொம்மை செஞ்சு கொண்டு வருவாங்க. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், ஐயா நீங்க ஒரு போட்டோ கொடுத்தீங்கன்னா உங்க போட்டோ வச்சு உங்க சிலை ஒண்ணு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு.
உங்க போட்டோ கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கெல்லாம் சிலை செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். அவர் இல்லையா அது பொம்மையானார். நான் சொன்னேன், பொம்மை கூட நாம செய்யறது விக்கிரக ஆராதனையாய் போய்விடும். ஆமென், ஆமென். நீங்க இந்த வீட்டுல புகைப்படங்களை வைக்கிறீர்கள், மரித்தவருடைய புகைப்படங்கள். டெய்லி போய் பூ போட்டீங்கன்னாலே அது விக்கிரகமா மாறிடும். டெய்லி போய் ஒரு ஊதுவத்தியை கொளுத்தி வச்சீங்கன்னா விக்கிரகமா மாறிடும். டெய்லி போய் கேண்டில கொளுத்தி வச்சீங்கன்னா விக்கிரகமா மாறிடும். நேற்று ஒரு வயதான தாயார் என்னை பார்க்க வந்தார்கள். பார்க்க வந்து சொன்னாங்க, சமீபத்தில் மரித்து போன ஒருத்தர் ஓயாம வந்து தொந்தரவு பண்றாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்படி ஒரு காரியம் கிறிஸ்தவ மரணங்களிலே நடப்பது இல்லை, நடப்பது இல்லை. நான் இந்த மரணத்தை குறித்து ஒரு பெரிய ஆராய்ச்சியை சொல்லப்போனால் வேத வெளிச்சத்தில் புரிந்து கொள்ள முற்பட்டு கொண்டு இருக்கிறேன். இன்னும் ஃபுல்லாக புரிந்து கொண்டேன் என்று நான் சொல்லுவதில்லை. சமீபத்தில் ஒரு நாள் நானும் அம்மாவும் உட்கார்ந்து பேசியிருக்க போது சொன்னேன், அவங்க அம்மாவை குறித்து பேசுகிறப்ப சொன்னேன், உங்கள் அம்மா தான் சொன்னாங்க மரணத்துக்கு பின்னால் என்ன நடக்குன்னு, நான் உனக்கு முன்னாடி மரிச்சிருவேன், போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்னு. இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மா வந்து என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு. ஆமென். அதனால கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவருடைய நிலைகள் வேற. நம்ம அவங்கள திரும்ப வாராங்க, என்னை போட்டு அமுக்குறாங்க, என் வீட்டை சுத்துறாங்க, எங்க அம்மா என் கூடவே இருந்து என்னை நடத்துறாங்கன்னா வேற கதை அது. இன்னைக்கு அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை, அதுக்குள்ள நான் போகல. நீங்களாம் ஆயத்தமானா ஒரு நாள் உட்காரலாம், அதை பற்றி நாம் கற்றுக்கொள்ள முற்படலாம். இன்றைக்கு இந்த ஆபிரகாமை குறித்து இந்த ஸ்தேவான் சொல்கிறது, மெசொப்பொத்தாமியாவிலே கல்தேயருடைய தேசத்துல அவங்க பொம்மை செய்கிற அல்லது விக்கிரகங்களை வணங்குகிற ஒரு குடும்பத்தில் இருந்துதான் ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார். அதை குறித்து இவர் அந்த விளக்கத்தை கொடுக்கிறார். அவர் அங்கிருந்து வந்தாரு, மெசொப்பொத்தாமியாவிலிருந்து வந்தாரு. ஆபிரகாமுடைய அழைப்பு உங்க எல்லாருக்கும் நன்றாய் தெரியும். ஆபிரகாமை தேவன் அழைக்கிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல வந்தீங்கன்னா அங்கதான் இந்த ஆபிரகாமுடைய அழைப்பை குறித்து நாம் படிக்கின்றோம். 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிங்க. தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரன் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயும் அழைத்து கொண்டு அவர்களுடைய ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். தேராகு ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான். பாருங்க, ஆபிரகாமுக்கு அழைப்பு ஆரான் என்கிற பட்டணத்துல அவங்க இருக்கிறப்ப வருது. ஆரான் என்கிற பட்டணத்துல இருக்கிறப்போ ஆபிரகாமுக்கு அழைப்பு வருகிறதற்கு முன்பு ஆண்டவர் செய்கின்ற ஆயத்தம் எங்கன்னா, மெசொப்பொத்தாமியாவிலிருந்து கல்தேயருடைய தேசத்திலிருந்து அவர்களை அழைத்து கொண்டு ஆரானுக்கு வர்றாரு.
ஆரானுக்கு வந்து இவர்கள் ஆரானிலே தங்கி விடுகிறார்கள். ஆனா இந்த தேராகு ஆரானிலிருந்து கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். இவன் புறப்பட்ட நோக்கம் கானானுக்கு போகிறது. ஆனா இவர்கள் ஆரானிலே தங்கி விடுகிறார்கள். இன்றைக்கு கிறிஸ்துவ விசுவாசிகளுடைய லக்கு அல்லது நோக்கம் என்பது நாம எங்க போகணும் சொல்லுங்களேன்? பரம கானானுக்கு போகணும். ஆண்டவரோடு இருக்கிற பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும். இது நம்முடைய நோக்கம், இது நம்முடைய திட்டங்கள், இது நம்முடைய வாஞ்சை, இதுதான் அல்டிமேட் எய்ம். நாம பரம கானானுக்குள்ள போகணும். ஆனா இங்கே கானானுக்கு போக புறப்பட்ட தேராகு ஆரான் என்கிற இடத்துல இருந்து விடுகிறான். ஏன் ஆரான்ல இருந்தான் என்பதற்கு வேத பண்டிதர்கள் பல விளக்கத்தை கொடுக்கிறார்கள். அதில் ஒரு விளக்கம், ஆரான் அவர்களுக்கு ரொம்ப வசதியா இருந்துச்சு, கம்ஃபர்ட் சோன் என்று சொல்லுகிறார்கள். ஆரான் அவங்களுக்கு ரொம்ப நல்ல கம்ஃபர்ட் சோனா இருந்துச்சு. ஒருவேளை மெசொப்பொத்தாமியாவிலே பொம்மையை செய்து கொண்டிருந்த, விக்கிரங்களை செய்து கொண்டிருந்த இந்த தேராகு குடும்பம் இங்க வந்து இங்கேயும் அதை செயல்படுத்தி இருக்கலாம். இவங்களுக்கு பிசினஸும் நல்லா போகுது, இருக்கிற சூழ்நிலை நல்லா இருக்கு, ஓகே இதுவே பெட்டர், இது போதும் என்று ஒரு வேளை இருந்திருக்கலாம். ஆண்டவர் இப்போ ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஆபிரகாமை அழைக்க விரும்புகிறார். ஆபிரகாமுக்கு நேராக அழைப்பை அனுப்புகிறார். அனுப்புகிறதற்கு முன்பதாக தேராகு மரிக்க வேண்டியதா இருக்கிறது. தேராகு மரிக்க வேண்டியதா இருக்கிறது. தேராகு மரித்த பின்புதான் ஆபிரகாமுக்கு அழைப்பு வருகிறது. அங்க பாருங்க, 12ஆம் அதிகாரம் முதல், கர்த்தர் ஆபிரகாமை, தேராகு ஆரானிலே மரித்தான், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. 7ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல இந்த ஆபிரகாமை குறித்து நாம் படிக்கிற பொழுது இங்கே சொல்றாரு, அங்க போன்னு சொன்னாரு. இங்கே ஆபிரகாமை என்ன பண்றாராம்? 3ஆம் வசனம் வாசிங்க. நீ உன் தேசத்தையும், அப்போஸ்தலர் 7:3, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். ஆபிரகாமுடைய அழைப்பை குறித்து மற்ற இடங்களை படிக்கிறதுக்கும் சேவான்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் நான் சொன்னேன். பெரிய வித்தியாசம் என்னன்னா, இங்கே ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல நீங்க எப்பவும் படிக்கிற இடத்துல நான் சொல்ற தேசத்துக்கு போ. போன்னா எப்படி? நான் இங்க இருப்பேன்பா, நீயா போ, உன் முயற்சியில போ அல்லது உன் இஷ்டத்துல போ. இங்கே ஸ்தேவான் ஆபிரகாமுடைய அழைப்பை குறித்து சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா.
வா என்று அவனை அழைத்தார். வா என்று அழைக்கிறதுக்கும் போன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு, இருக்கா இல்லையா? வா என்று அழைக்கிற தேவன் இவனுக்கு முன்னால அங்கே இருக்கிறார். இப்ப நான் வீட்டுக்குள்ள இருக்கேன், நீங்க என் வீட்டு பெல்லை அடிச்சுட்டு கதவை திறந்தோடனே வாங்க அப்படின்னு கூப்பிடுறோம். நான் கதவை திறந்தோடனே போங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நான் அப்படி சொல்ல முடியாது. ஒருவேளை நான் வீட்டுக்கு வெளியே இருந்தா கதவு திறந்திருக்கு, நீங்க உள்ள போங்கன்னு சொல்லலாம். ஓகே, இப்ப நான் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறேன் என்றால் உங்களை எப்படிதான் கூப்பிடணும்? வாங்க. ஆண்டவர் இப்போ இவனுக்கு முன்பாக, இந்த மனிதன் ஆபிரகாமுக்கு முன்பாக கானானிலே அவர் ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் அங்கே நின்று இந்த ஆபிரகாமை நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று அழைக்கிறார். ஆபிரகாமுடைய அழைப்புல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு. அவர் போன்னு சொன்னாரு, போனா போ அல்லது அனுப்பு, இதெல்லாம் இருக்கு. ஆனா ஸ்தேவான் ஆபிரகாமுடைய அழைப்பை குறித்து சொல்லுகிற பொழுது சொல்றாரு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று தேவன் அழைத்தான். இந்த வா என்று அழைக்கிறதுல நமக்கு ஒரு பெரிய கான்பிடன்ஸ் என்னன்னா, இந்த ஆபிரகாம் அங்கே போவதற்கு முன்பதாக தேவன் அங்கே இருக்கிறார். ஆமென், ஆமென். இயேசு இன்றைக்கு அவருடைய சீஷர்களை வாருங்கள் என்று தான் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கம் டு மீ, என்னிடத்துல வாங்க. இன்றைக்கு தேவனுடைய அறைகூவல் என்பது சிலுவையிலிருந்து இயேசு வருகின்ற பாவிகளை மீட்கும்படியாக தன் ஜீவனை கொடுக்க வந்த இயேசு வா என்று அழைக்கிறார். வா பாவி, மலைத்து நில்லாதே வா, நீ என்னவோ ஏதோ என்று திகைத்து நிற்காதே, நீ வா, நான் உன்னை அழைக்கிறேன். பாருங்க, இந்த ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல கிட்டத்தட்ட ஒரு 8 பிராமிஸ் ஆண்டவர் கொடுக்கிறாரு. நான் என்கின்ற காரியம், நான் உனக்கு இதை செய்வேன், நான் செய்வேன், நான் உனக்கு இப்படி இருப்பேன் என்று கிட்டத்தட்ட 8 காரியங்கள். ஒரு சிலர் 7 என்று சொல்லுகிறார்கள். நீங்க வேத புத்தகத்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தை படித்து பார்ப்பீங்கனால் அங்கே ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதித்து நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் என்கிற காரியம் ஆண்டவர் ஒரு பெரிய பிராமிஸ கொடுத்து கூப்பிடுறாரு. இங்க பாருங்க, உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல நாம் காரணம் இல்லாமல் நாம பெத்த பிள்ளைகளே நாம் சபிக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுமா? அம்மா பிள்ளைக்கு ஒரு வேலையை கொடுக்குறப்ப அந்த பிள்ளை வேலை செய்ய போகலைன்னா ஒரு நேரம் கூப்பிட்டு இதை செய்யணும்னு சொல்லி அவன் செய்யலைன்னா அடுத்து அம்மா சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
ஏ கழுத, நான் உனக்கு இதை சொன்னேன்னு ஏன் செய்யலை? இல்லை, நிறைய நேரம் நாம் நம்மையும் அறியாமல் ஏதோ ஒரு வேகத்துல பிள்ளைகளை சபித்து விடுகிறோம். ஒருபோது நீங்க சபிக்க கூடாது, பிள்ளைகளை நீங்க சபிக்க கூடாது. நான் என் பிள்ளைங்களை திட்டுறது ரொம்ப விசித்திரமாய் திட்டுவேன். என் பிள்ளைகளை டைரக்டா நீ இப்படி அப்படின்னு சொல்றது இல்லை. என் மகன் மகளை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அட முட்டா பையன் மவனே அப்படின்னு சொல்லுவேன் என் மகனை. யாரை தான் திட்டுறது? நான் என்னத்தான் திட்டிக்குவேன், முட்டாள் பைய மகனே, என்னைத்தான் திட்டிக் கொள்ள வேண்டும், வேற ஒன்றும் என் பிள்ளைகளை திட்டுறதுக்கு இல்லை என்று நான் சொல்லுவேன். நிறைய நேரம் நாம் திட்டுறதை பாருங்க, என்ன திட்டுறோம் பிள்ளைகளை? அடிச்சு வெள்ளாசி விட்டுறோம்ல, கோபம், அவ்வளோ கோபம். என்ன அடுப்பில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, இப்போ அந்த தக்காளி வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் முடியாது, ஓடி போய் வாங்கிட்டு வா. அது பிள்ளையை நம்ம அவசரப்படுத்துவது. எண்ணெய் கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும், கொதிச்சிரும். பிள்ளை ஓடினா அங்கே கடையில் இன்னும் 4 பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கடைக்காரர் வெங்காயத்தையும் தக்காளியும் கொடுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வர லேட்டான உடனே இங்கே அடுப்பங்கரையிலேருந்து பேசுகிற வார்த்தை அந்த கடைக்கு கேட்கும். அப்படி பேச ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அனுதின வாழ்க்கையில் இப்படி பண்ணுறோமா இல்லையா? ஏதோ ஒரு நேரத்தில் நாம் சபித்து விடுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சபிக்கிறவர்களை சொல்லுங்க, உன்னை சபிக்கிறவனை சபிப்பே. நீங்க உங்க பிள்ளைகளை சபிச்சீங்கன்னா வேற மாதிரி நடக்குதுன்னு இதை சொல்றாரு ஆண்டவர். ஆபிரகாமை அழைக்கிற பொழுதே அதை பயன்படுத்துறாரு. அழைக்கிற போது சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஆளாக்குவேன்ப்பா, எல்லாம் செய்வேன், உனக்கு கூடவே இருப்பேன், நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு, உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். ஒரு சிலர் உன்னை சபிக்கிறதுக்கு எழுந்துக்கலாம், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், நீ பயப்படாதே. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு இப்படி ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். இந்த ஆபிரகாம் மூலமாய் ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தம்முடைய ஜனத்துக்கு உண்டாக்குறார். அதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. அது அப்போஸ்தலனாகிய பவுல் 3:13 வாசிங்களேன்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு
நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு
நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதியாருக்கும் வரும்படியாகவும்
வரும்படியாகவும் ஆதியில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாக இப்படி ஆயிற்று.
இப்படி ஆயிற்று. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் நமக்கு வரும்படி இப்படி ஆயிற்று. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படியாய் அவர் மரத்திலே தூக்கப்பட்ட வண்ணமாய் தொங்குகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். கண்களை மூடி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போமா? தகப்பனே, என்னை வா என்று அழைக்கிற உன்னுடைய அறைகூவலுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு காண்பிக்கும் இடத்துக்கு வா என்று ஆபிரகாமை அழைத்து எங்களையும் அநேக நேரங்களில் நீர் அழைத்துக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் ஆண்டவரே அடிபணியாமல் போய்கொண்டிருக்கிறோம் சுவாமி. அநேக நேரங்களில் நாங்கள் மாமிசத்தில் எங்கள் பிள்ளைகளையும் மற்றவர்களையும் சபித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக ஜீவிப்பதன் மகிமையை நாங்கள் இழந்து போயிருக்கிறோம். ஆண்டவரே, மகிமையின் தேவனானவர் ஆபிரகாமை மெசொப்பொத்தாமியாவிலிருந்து அழைத்து மகிமைக்கு நேராய் வழி நடத்தினீர். நாங்களும் ஆண்டவரே மகிமைக்கு நேராய் வழி நடத்தப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதனாலே எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.